வணக்கம், நான் பாரதி. இது எதை பற்றிய வீடியோன்னு பார்த்தாக்க திருப்பதி பற்றிய ஒரு வீடியோ தாங்க. நம்ம நினச்சா உடனே போகலாமா அப்படின்னு சொன்னால் உடனே போகலாம் அப்படிங்கிறதுக்கு என்னோடய அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். வருஷக்கணக்காக, மாதக்கணக்காக, வாரக்கணக்கெல்லாம் புக் பண்ணிட்டுலாம் இருப்பாங்க. அவங்களுக்காகலாம் கிடையாது. நம்ம நினச்ச உடனே நம்ம திருப்பதி போக முடியுமா அப்படின்னு ஒரு சில பேர் கொஸ்டின் மார்க் கூட கேட்பாங்க, இல்லை யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். என்னோடய அனுபவத்தை தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். நான் அப்படி தான் திருப்பதி போகணுன்னு முடிவு செஞ்சு டி எதுவுமே புக் பண்ணாமல் போய் போன அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருப்பதிக்கு வந்து ட்ரெயினில் வந்தாச்சுங்க. அடிக்கடி இருக்குது ட்ரெயின் சென்ட்ரல்லேருந்து. அதே மாதிரி பஸ்ஸுமே இருக்குது. சென்னையில் நீங்கள் கிளம்புற நபராக இருந்தால் பஸ்ஸு அடிக்கடி இருக்குது, ட்ரெயினுமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க டைமிங் மட்டும். மற்ற ஊருங்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன வசதியோ அது மாதிரி ஏற்பாடு செஞ்சுக்கோங்க. நான் ட்ரெயினில் வந்து இறங்கியாச்சு திருப்பதிக்கு. திருப்பதி வந்து இறங்குனதும் அடுத்தது நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னென்னாக்க, நம்ம சாமியை தரிசிக்க டிக்கெட் புக் பண்ணணும். நம்ம வந்து எந்த விதமான புக்கிங் இல்லாமல் தான் வந்திருக்கோம். அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தாக்கா, நம்ம இங்கே விசாரித்தப்போ மூணு இடத்துல டிக்கெட் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அது எஸ்எஸ்டி டோக்கன் இதோட பேர். நீங்கள் ட்ரெயினில் வந்தீங்கன்னா விஷ்ணு நிவாசம் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸில் கொடுக்குறாங்க. நம்ம ஆதார் கார்டை வச்சு வாங்கிக்கலாம். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னாக்க சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்னு அதோட பக்கத்துலேயே இருக்குது. அங்கே விசாரிச்சிங்கன்னா அங்கேயும் கொடுக்குறாங்க. நடப்பாதை மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அலைப்பெரிங்கிற ஒரு இடத்துலையும் கொடுக்குறாங்க. இந்த மூணு இடத்துலையுமே இந்த எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குறாங்க. உங்களோட வசதி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட் மட்டும் நம்ம டைமிங்கோட வாங்கணுங்க. நம்மளோட ஆதார் கார்டை காமிச்சு நம்ம இந்த டிக்கெட்டை வந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, நம்மளை ஏழு மணிக்கெல்லாம் அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி ஆள் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட டோக்கனுக்கு அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கு அதை டிக்கெட் வந்து நம்மளை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம ஆதார் கார்டை வச்சு ஒம்பது மணிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டைமிங்கோட கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஃபேமிலியாக அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஒரே டைமிங்காக கொடுப்பாங்க. தனித்தனியாக ஆதார் கார்டு கொடுக்குறப்ப டைமிங் மாறிடும். அதை கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு சொல்லிவிடுங்க. பன்னெண்டு வயசு கீழே உள்ள பசங்களுக்கு வந்து டோக்கன் கிடையாது. நைட்டே கூட கிளம்பலாம். அப்படி இல்லை நாங்கள் தங்கிட்டு கிளம்புற மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் அங்கேயே சத்திரம்லாம் இருக்குது, அங்கேயே தங்கிக்கலாம். லாக்கர் வாங்கி உங்களோட பொருட்களை அங்கேயே சேவ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து நைட்டே கிளம்பிடலான்னு சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. ஏசி பஸ்ஸில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் நூற்றி பத்து ரூபா, சாதாரண பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் தொண்ணூறுரூபா. இல்லை சீப்புக்கு சீப்பு கூட ட்ராவல் பண்ணுது, அதில் கூட நீங்கள் போய்க்கலாம். ரிட்டன் டிக்கெட் கூட இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை எடுத்துட்டிங்கன்னா ரிட்டன் டிக்கெட் மறு தடவை மூணு நாள் வரைக்கும் அது ஆக்டிவில் இருக்கும். நீங்கள் வர்றப்போ அதே டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து கீழ் திருப்பதியிலேருந்து
மேலே திருமலா வந்ததுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம தங்குறதுக்கு ரூமு தேவை. அப்போது நைட்டு டயத்தில் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம அங்கே இருக்கிற சிஆர்ஓ ஆஃபீஸில் தான் தங்கி ஆகணும். வெளியில் அவ்வளோ பெரிய இடமா இருக்கும், நல்ல பெருசாகவே இருக்கும். ஒரு போர்வை சால்வை மாதிரி எடுத்துகிட்டு போனால் அங்கே விரிச்சிட்டு படுத்துருந்தோம்னா காலையில் நாலு மணிக்கெல்லாம் கவுண்டர் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம வந்து க்யூவில் நிற்க ஆரம்பிக்கணும். நின்னதுக்கு அப்புறம் அவங்க அஞ்சு மணிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக நம்மளோட ஆதார் கார்டு, ஃபோனு, இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். ஆதார் கார்டை நோட் பண்ணிவிட்டு நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்துடும், எந்த ரூமை நம்மளுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்ட்டு. அதை வச்சு நம்ம ரூமுக்கு போயிடலாம். ரூமு வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு வந்து வெறும் ஐம்பது ரூபா தான். நம்ம வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா கட்டணும். ரூமு வந்து நம்ம காலி பண்ணுறப்ப இந்த பணம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இப்போ வந்து எனக்கு ஒதுக்கியிருந்த இந்த தனி வீடு மாதிரி தாங்க இருந்துச்சு. டபுள் பெட்ரூமு, வெ வெஸ்டர்ன் டாய்லெட், வெந்நீரோட சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சுங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ வசதி கூட இருக்குமா அப்படின்னு யோசிக்கவே இல்லை. அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முயற்சி செஞ்சு வந்தீங்கன்னா இது மாதிரி இந்த வசதியோடவே வந்துடும். நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு படுத்துட்டு எங்களுக்கு வந்து டைம் வந்து ஒரு மணிக்கு கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு தூங்கிட்டு குளிச்சுட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். கீழே வந்து நம்ம வந்து திருப்பதியில் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சோம். சரி டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு வெளியே போய் சாப்பிட்டுட்டு போய் பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம டிக்கெட்டில் வந்து குறிப்பிட்ட டயத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நின்னா போதும்னு தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் நிற்கலாம்ட்டு தான் நின்னோம். அவங்க அந்த டைமிங்கெல்லாம் பார்க்கல. கொஞ்ச நாள் நிற்க விட்டுட்டு ஓப்பன் பண்ணி விட்டாங்க. டைமிங் எல்லாம் செக் பண்ணிக்கவே இல்லை. கையில் டிக்கெட் மட்டும் இருந்தால் போதும். எல்லாமே ஒன்றா தான் போனோம். முந்நூறுரூவா டோக்கன் தனி, மற்ற இந்த ஆதார் கார்டை வச்சுருக்கிற டோக்கன் தனி. ஒரு குறிப்பிட்ட டைம் வந்ததும் பிரித்து பிரித்து விட்டுறாங்க. நல்லா செக் பண்ணிக்கிறாங்க. ஆனால் செப்பல் வந்து இங்கேருந்தே அலோடு கிடையாது. என்ட்ரன்ஸ்லேருந்தே செப்பலை வந்து நம்ம ஒரு கவுண்டரில் வந்து முன்னாடியே இருக்கும். அந்த நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இருக்கும். அங்கே வந்து விட்டுட்டு தான் போகணும். நம்ம சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து மறுபடியும் இந்த நம்ம எந்த இடத்துலேருந்து உள்ளே போனோமோ அதே இடத்துக்கே திருப்பிட்டு வரணும். நம்ம அது கொஞ்சம் கஷ்டமான வேலை. நீங்கள் ரூம்லேருந்து கிளம்புறப்பயே நீங்கள் ரூம்லேயே செப்பலை விட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்து பேக் எடுத்துகிட்டு போகலாம், ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் குறிப்பிட்ட இடம் வரைக்கும் நம்ம உள்ளே அடுத்தடுத்த கவுண்ட்ரு வந்து நெருங்க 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 ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நாலோ அஞ்சோ ஆறோ வர்றப்போ வந்து அந்த ஃபோனை வந்து நடுவில் வாங்கிடுறாங்க. பேக்கையும் ஃபோனையும் வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். பேக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே நம்ம வந்து கொடுக்கணும். அவங்க ஒரு கவர் கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பரு ஸ்லிப்லேயே இருக்குது. அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம சாமியெல்லாம் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் வெளியிலேயே அது ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. வெளியிலேயே அந்த நம்பர் எந்த நம்பர் நம்மளுக்கு ஒதுக்கியிருக்காங்களோ அந்த நம்பரை பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம பொருளோட நம்பர் அந்த டோக்கனில் இருக்கும். அந்த கவர்லேயும் அதே நம்பர் இருக்கும். அதை சொன்னோம்னா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். சே ரொம்ப சேஃப்டியாக நம்மளுக்கு பொருள் வந்து கிடச்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சாமி வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்தில் பார்த்தேங்க. ஒரு சாப்பாடு டயத்தில் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தப்போ எங்களுக்கு சாப்பாடு சாம்பார் சாதம் கொடுத்துட்டாங்க. சாப்பாடு டைமாக இருந்தால் காலையிலையோ மதியமோ நைட்டாக இருந்தால் அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம அதை பயப்படவே தேவையில்லை. தண்ணியும் அங்கனைக்கு அங்கன வச்சுருக்காங்க, அதுவும் கொடுத்துட்றாங்க. நம்ம கியூவில் நின்று பொறுமையாக போகிறோம் தாங்க. சாமி வந்து அவ்வளோ திருப்தியாக அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே பார்த்துட்டேன் இந்த ஃப்ரீ டோக்கன்லேயே. பார்த்துட்டு வெளியில் வந்து பார்த்தா அப்படியே சொர்க்கம் மாதிரி தாங்க இருந்துச்சு. நம்ம முந்நூறுரூவாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் புக் பண்ணிவிட்டு காலையில் வந்துட்டு நைட்டு அவசர அவசரமாக ஒரு நாள் ட்ரிப்பில் போகிறதுல எல்லாம் ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. நான் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு உங்களுக்கு திருப்பதி போகணுன்னு தோணுச்சா அப்படியே கிளம்புங்க, உங்கள் ஃபேமிலியோடு கிளம்புங்க. ஒரு புது அனுபவமாக இருக்கும். வந்துட்டு அழகாக டோக்கன் போட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே மேலே மேலேயோ கீழேயோ ரூமு புக் பண்ணிவிட்டு ரொம்ப சீப்பான காசு, ஐம்பது ரூபா நூறுரூபா முந்நூறுரூவாய்க்கெல்லாம் ரூம் இருக்குது. என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது கொஞ்சம் வாங்கணும் கீவில் நின்று, அவ்வளோதான். அதை வாங்கிட்டோம்னா நம்ம திருப்தியாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போகலாம். வந்தோமா போனோமான்லாம் இருக்கக்கூடாது. முக்கியமாக அன்னதானம் அன்னப்பிரசாதம் வந்து மூணு வேளையும் கொடுக்குறாங்க. அதுவும் மறந்துடாமல் சாப்பிடுங்க. ஒரு டோக்கனுக்கு வந்து ஒரு லெட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்மளோட ஆதார் கார்டை வச்சு வாங்கின டோக்கனுக்கு வந்து ஒரு லெட்டு, அதை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இல்லை நம்ம கூட வாங்கணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நபர் வந்து பத்து லெட்டு வரைக்கும் வாங்கலாம். ஒரு லெட்டோட விலை வந்து ஐம்பது ரூபா. ஆன்லைன் புக்கிங் பண்ணிட்டு வர்றவங்க மட்டும் இருபது லெட்டு வரைக்கும் அதை ஆன்லைனில் புக் பண்ணால் மட்டும் வாங்கலாம். டைரெக்டாக வாங்கணுன்னா பத்து லெட்டு மட்டும்தான் வாங்கலாம். பத்து லெட்டுக்குள்ளே வாங்கினாலே போதும் இல்லைங்களா? உங்களோட விருப்பம் எப்படியோ அதை பார்த்துக்கோங்க. திருப்தியாக சாமி கும்பிடலாம். இப்படி இப்படி நினச்ச உடனே திருப்பதிக்கு வந்தாலும் ரொம்ப காசு செலவு பண்ணி வர்றவங்களோட நம்ம ரொம்ப நல்லாவே திருப்தியாக சாமி கும்பிடலாம்.